முகமது எதிரிஸ் காயல்பட்டினம் அவர் தான் கேட்கிறாரு. ஆறாம் தேதி ஞாயிறு நேரலையில் ஒட்டகத்தின் சிறுநீரை மருத்துவத்திற்காக குடிக்கலாம் என்று நபிசல் கூறியதாக சொன்னீர்கள். என் சந்தேகம், அசுத்தம் வெளியாகும் இடத்தில் சுத்தம் செய்வதற்காக வேறொரு அசுத்தத்தை விட்டையை வெறுத்துள்ள போது எப்படி நோய் நிவாரணிக்காக ஒட்டக சிறுநீரை நபி அவர்கள் குடிக்க சொல்லியிருப்பார்கள்? இதில் எங்கோ தவறு நடந்துள்ளது. வேண்டுமென்றால் அந்த காலத்தில் காயத்திற்கு சாம்பலை பூசிக்கொள்வது, சிறிய வேதனை தெரியாமல் இருக்க பெரிய வேதனை ஏற்படுத்திக் கொள்வது, ஒட்டக மூத்திரம் குடிப்பது, இது அக்கால மருத்துவ ரீதியாக இருந்திருக்கலாம். இதை வைத்துத்தான் தபுரானியில் உம்மு ஐமன் அவர்கள் நபி அவர்களின் சிறுநீரை குடித்தார் என்றும், நபி அவர்கள் சிரித்தார்கள் என்றும், இனி உனக்கு வயிற்று வலியே வராது என்றும், நோய் நிவாரணை என்றும் சொன்னார்கள். இது ஹதீஸ் என்று பதிவு செய்துள்ளார்கள். ஹதீஸ்களும் அல்லாவின் வகிதான் என்றால் அல்லாஹ் ஒருபோதும் கழிவுகளை மக்களுக்கு மருந்தாக குடிக்க சொல்லும்படி நபி அவர்களை ஏவி இருக்க மாட்டான். இதற்கு உங்கள் விளக்கம் தேவை அப்படின்னு கேட்கிறார். அதாவது நம்ம அந்த ஒட்டகத்தின் சிறுநீரை மருத்துவத்தை கொடுக்க சொன்னாங்கன்னு சொன்னோம்ல, அது வந்து அன்றைக்கு ஒரு மருத்துவ முறையில இருந்திருக்கிறது என்பதை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அந்த மருத்துவ முறையில இருந்திருக்கிறது. அதனால அந்த ரசூல்லா சொன்னாங்கன்னு சொல்லிட்டோம். மருத்துவத்துக்கு எந்த ஒரு ரூலும் வராது. மருத்துவத்துக்கு வந்து ஹராமானது நஜீசானா வராதுன்னு வருது. இப்ப நீங்க இந்த மலஜலம்ங்கிற அந்த விட்டு அதை வச்சுக்கிட்டு மட்டும் நீங்க அசுத்தம் பாக்குறீங்க. ரத்தம் அசுத்தம் தானே, அப்ப ரத்தம் ஏத்தலாமா? இப்ப ரத்தம் ஏத்துறதுக்கு ஏத்துறமே, ஒரு மனிதனுடைய ரத்தத்தை ஏத்துற ரத்தம்ங்கிற ஹராமாக்கப்பட்டது தானே. அதான முதல்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஒரு தலைக்கும் மைத்தத்து ஒரு தமு, பன்றிக்கு முன்னாடி அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரத்தம் ஹராம்னு சொல்றான். அந்த ரத்தம் வந்து மருத்துவத்துக்கு யூஸ் பண்ணலாமா கூடாதா? கூடும்னு சொல்லி எல்லாரும் எல்லாரும் அதை புரிந்து கொள்றோம். நமக்கு என்ன வரல, இந்த அசுத்தத்தையா சொல்லி இருப்பாரு அப்படின்னு நினைக்கல. ஏன்னு கேட்டா அந்த அசுத்தத்தை சொல்ற இடத்துலதான் நிர்பந்தத்திற்கு உள்ளானாலுங்கிற சேர்த்து அல்லாஹ் சொல்றான். ரத்தத்தை சொல்லிட்டு மனில் துர்ற கைரபாகின், ஒருவன் நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டால் குற்றமில்லை. அப்ப அசுத்தமா நஜீசா இருந்தாலும் நிர்பந்தத்திற்கு குற்றமில்லைன்னு நான் அசுத்தத்தை சொல்லிட்டு தான் அதை அந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதனால மருத்துவம் நிர்பந்தம்னு வரக்கூடிய நேரத்தில் நம்ம இதை என்ன செய்யக்கூடாது, பார்க்கவே கூடாது. அதுபோல் இன்னொன்னு நீங்க பார்க்கணும், மனிதனுடைய ஒரு வழக்கத்துல ஒரு ஒருத்தர் வந்து பள்ளிவாசல்ல எங்க பார்த்தாலும் மூத்திரம் பெஞ்சிட்டாங்கன்னு வைங்க, அதுல போய் நீங்க தொழுவ மாட்டீங்க. மூத்திரம் பண்ண நேரத்தை நாத்தம் பயம் பிச்சுட்டு போகும். ஆனா ரசூல்லாவுடைய காலத்துல ஆஹ் நாய்கள் எல்லாம் வந்து பள்ளிவாசலுக்குள்ள வரும். ஏன்னா கேட்டு கிடையாது, வெண் மண் தரை தான், அது வாட்டுக்கு வந்து மூத்திரம் பெஞ்சிட்டு ஓடி போயிடும். அப்ப அதுக்குன்னு ஒன்றரை வருஷத்துல ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க, அப்படி காஞ்சி போயிடும், அப்படி தொழுதுருவாங்க. அப்ப நாய் மூத்திரம் பெஞ்ச இடமாச்சேன்னு சொல்லி அதை கழுவி விடுங்க அப்படின்லாம் ரசூல்லா எடுத்துக்கல. அது மிருகங்களுடைய சிறுநீர் என்பது மனித சிறுநீர் அளவுக்கு ஒரு கடுமையாக வெறுக்கப்படுவது கிடையாது பொதுவாக. அதனாலதான் ஒட்டகம் கட்டுற இடத்துல தொழுவாதீங்க, ஆடு கட்டுற இடத்துல தொழுவுங்கன்னு சொல்றாங்கல்ல. ஆட்டு தொழுவத்துல தொழுதால் என்ன செய்யும், ஆட்டுடைய மூத்திரம் அங்கங்க தெளிச்சுதான் இருக்கும். அதுவும் நஜீஸா இருந்தாலும் அதுக்கு பெரிய அளவுக்கு மனித மூத்திரம் அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வெறுப்பை விதைக்கலைங்கிறத பார்க்கணும். அது எல்லாத்துக்கும் மேல கவனிக்கிற விஷயம் என்னன்னு கேட்டா, மருத்துவத்துக்கு தான் இதை கூட்டுன்னு சொல்லியிருக்கிறோம். மருத்துவம் வந்து நஜிஸா இருந்தா நஜிஸா இருக்கிறதுக்கும் சேர்த்து தான் மருத்துவங்கிறது. அதை எதை எதை வச்சு இந்த சட்டத்தை நம்ம சொன்னோம் என்று கேட்டா, அந்த நாலு விஷயத்தை அல்ல ஹராமாக்குறான்ல, மைத்தத்து, தமு, லஹமுல் ஹின்சீரு, பூஜை செய்யப்பட்டது அல்ல அல்லாஹ்வுக்கு படைக்கப்பட்டது, இந்த நாலு விஷயங்களும் ஹராம் என்று சொல்லிட்டு யார் நிர்பந்தத்துக்கு உள்ளாகிறாரோ அவர் மீது குற்றம் இல்லைன்னு இருக்கிறது. அப்ப தானா செத்து போன ஆடு நசி நஜீஸ் தானே, நஜீஸ் தான். ரத்தம் வந்து நஜீஸ் தானே, நஜீஸ் தான். பன்றி நஜீஸ் தானே, நஜீஸ் தான். அந்த நஜீஸ அசுத்தத்தை சொல்லிட்டு தான் நிர்பந்தத்திற்கு ஆளானால் அசுத்தமும் ஓகே அப்படின்னு அந்த வசனம் நிர்பந்தத்துக்கு சொல்லப்படுகிறது. அப்ப நிர்பந்தம்ங்கிற ஒரு காரணத்தை சொல்லக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன செய்யக்கூடாது, அது எப்படி சொல்லி இருப்பார்களான்னு அப்ப எப்ப நினைக்கலான்னு கேட்டா, அந்த அறிவிப்பாளர்ல ஏதாவது கோளாறு இருந்து அப்படி இருந்தா செய்யலாம். நமக்கு பேசிக் இருக்குது, நமக்கு பேசிக்கா குர்ஆன்ல என்ன இருக்கிறது, நிர்பந்தத்திற்கு ஆளானதுக்கு இந்த மாதிரி சட்டம் கிடையாது, மருத்துவத்துக்கு அந்த இது வராது என்பதுக்கு நம்ம இருக்குது, அதை வச்சு நம்ம சொல்றோம். அதே நேரத்தில் வந்து இந்த உம்மு ஐமன்கிற ஹதீஸை கொண்டாந்து இதுல ஜாயிண்ட் பண்றீங்க. உம்மு ஐமன் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து அது பொய்யான செய்தி, ஹதீஸ் கிதாபுல இருக்குது. ஹதீஸ் கிதாபுல இருந்தாலும் இதுல என்ன வருதுன்னு கேட்டா ரெண்டு விஷயம் இருக்கு, நல்லா வச்சுக்கிறோங்க. இந்த நான் வரிசையா ஹதீஸை காட்டுறேன். எல்லா ஹதீஸ்லையும் அபு மாலிக் என்பவர் தான் அறிவிப்பாளராக வருவார். வரிசையா ஒரு ஹதீஸா காட்டுறேன், அவர் பலவீனமானார். ரெண்டாவது வந்து உம்மு ஐமன் ஒருத்தர் அறிவிப்பார், நுபை, அதே ஹதீஸ்லயே உம்மு உம்மு ஐமன் சொன்னதாக ஒருத்தர் அறிவிப்பார்ல, அவர் யாருன்னு கேட்டா முஃபை நுபை என்பவர் தான் அறிவிப்பார். அதையும் உங்களுக்கு அந்த ஹதீஸ்ல நான் எடுத்து காட்டுறேன். அந்த உம்மு ஐமன் அவர்களை முபைக வந்து சந்திக்கிறார், காலத்துக்கு பிந்தினவர். உம்மு ஐமனை பார்க்காத ஒரு ஆள் உம்மு ஐமன் சொன்னதை அறிவிக்கிறார். அப்ப உம்மு ஐமன் சம்பந்தப்பட்ட செய்தியை அறிவிக்கிற முத ஆள் வந்து உம்மு ஐமனை பார்க்காதவர். அதனுடைய தொடர்ல வரக்கூடிய அபு மாலிக் என்பவர் வந்து பலவீனமானவர். இது வந்து பல நூல்களில் வரக்கூடிய வேறு வேறு ஹதீஸ், எல்லா ஹதீஸும் பலவீனம். ஒன்னு ஒன்னே நான் சொல்றேன். முதலாவது ஹதீஸ் இந்த ஹாக்கிம் எடுத்துக்கிறேங்க. அந்த ஹாக்கிம்ல என்ன வருதுன்னு கேட்டா, இந்த பாருங்க அபு மாலிக், இது ஹாக்கிம், இந்த நூல் வந்து ஹாக்கிம். நீங்க சொன்ன இந்த உம்மு ஐமன் வந்து ரசூல்லாவுடைய சிறுநீரை குடித்தார்கள்னு சொல்றீங்கல்ல, அதான் ரசூல்லா வந்து என்ன செய்வாங்கன்னா, இரவுல வந்து ஒரு பாத்திரத்துல சிறுநீர் கழிச்சு வச்சிருவாங்களாம். உம்மு ஐமன் எடுத்து அதை குடிச்சிருவாங்களாம். அதை கொண்டு போய் ஊத்திருமா அப்படின்னு சொல்லுவாங்களாம். காலையில ஊத்துறதை நான் தான் குடிச்சு விட்டேனே அப்படிம்பாங்களாம். குடிச்சிட்டியா உனக்கு நோயே வராது, ரசூல்லா சிரிச்சுட்டு இனிமே உனக்கு வயிறு சம்பந்தமான பஞ்சாயத்தை வராதுன்னு ரசூல்லா சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை செய்வதன் ரசாதி போன்றவர்கள்லாம் பொது மேடையெல்லாம் பயான் பண்ணுவாங்க. ரசூல்லாவுடைய சிறுநீர் சுத்தமானதுங்கிறது இப்படி பேசுவாங்க. அந்த செய்தி தான் இது. அந்த செய்தி என்ன வருதுன்னு கேட்டா, ஹாக்கிம்ல வரும்போது அபு மாலிக்ங்கிறவர் அறிவிக்கிறார். இவர் பலவீனமான ஆள். இவர் என்னென்ன பலவீனம்னு பிறகு விளக்குறேன். அது எப்படி அறிவிக்கிறார்னா, உம்மு ஐமன்ட்ட இருந்து நுபைஹ் அறிவிக்கிறார்.
உம்மு ஐமன் தான் சம்பந்தப்பட்ட பார்ட்டி. அவங்கள்ட்ட இருந்து அறிவிக்கிற ஆள் யாருன்னு கேட்டால் நுபைஹு என்பவர் அறிவிக்கிறார். இந்த நுபைஹு என்பவர் வந்து உம்மு ஐமன் காலத்தவர் இல்லை. ரெண்டு பலவீனமாச்சா? ஹாக்கிம்ல அதான் வருது. அதே ஹாக்கிம்ல இன்னொரு அறிவிப்பாளர் இருக்கிறது, வேற அறிவிப்பாளர்ல. ஆனா ஆனா இந்த அறிவிப்பாளர் அதே தான், அபு மாலிக் தான் அதுலேயும் வர்றாரு. அதே மாதிரி உம்மு ஐமன் வழியாக நுபைஹு தான் அறிவிக்கிறார். அப்ப ஹாக்கிம்ல ரெண்டு இடத்துல வருகிறது. ரெண்டு இடத்துல வர்ற ஹதீஸ்லையும் இதே ஒரு விஷயம் தான் வருகிறது. அதே மாதிரி ஹில்யத்துல் அவுலியா அப்படிங்கிற அபு நாயிமுடைய கித்தாப் இருக்கிறது. அந்த கித்தாப்ல இந்த சம்பவம் வருகிறது. அதுலயும் எப்படி வருதுன்னா அபு மாலிக் தான் அறிவிக்கிறார். அபு மாலிக் அறிவிக்கிறார். யார் வழியா அறிவிக்கிறார்னா உம்மு ஐமன் வழியாக நுபைஹ் அறிவிக்கிறதா வருது. உம்மு ஐமன் நேரடியாக சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட இருந்து கேட்டவர் யாரு? நுபைஹ். ஆனா இவர் அந்த காலத்துல வாழ்ந்தவர் இல்லை. அப்ப இந்த பலவீனம் இந்த அறிவிப்புலையும் இருக்கிறது. எல்லாம் தபகாத்துல் அஸ்ஃபியான்னு சொல்லக்கூடிய ஹில்யத்துல் அவுலியாங்கிற கிதாபுல அப்படி இருக்கிறது. அதே மாதிரி தபரானியுடைய கபீர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அபு மாலிக்கு தான் வருது. அதுலயும் அபு மாலிக்கு தான் வர்றாரு. அடுத்தது வந்து அதுலயும் உம்மு ஐமன் வழியாக அறிவிக்கிற நுபைஹ் தான் அறிவிக்கிறார். அப்ப இது எல்லா இந்த நாலு ஹதீஸ்லையும் இது என்ன வருதுன்னு கேட்டா அபு மாலிக் அறிவிக்கிறாரு ஒரு பலவீனம். ரெண்டாவது உம்மு ஐமன் சொன்னதாக ஒருத்தர் அறிவிக்கிறார்ல, அவர் உம்மு ஐமனை பார்த்தவர் கிடையாது. அப்ப ரெண்டு பேரும் ரெட்டை பலவீனம் இருக்கிறதுனால இந்த செய்தியை ஆத்தன்டிக்கா எடுக்க இயலாது. இதை ஒட்டகத்தினுடைய இதை கம்பேர் பண்ண இயலாது. இது ஆத்தன்டிக் இல்லாத ஏற்கத்தகாத ஒரு ஹதீஸ். இந்த அபு மாலிக்கை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா இதை வந்து லோஃபாவுல் உக்கைலி உக்கைலி தன்னுடைய நூலில் சொல்லுகிறாரு, லைசபில் கவி இந்த ஹதீஸ்களை அறிஞர்கள்ட்ட இவர் நம்பகமான ஒரு ஆள் கிடையாது, வலுவானவர் கிடையாதுன்னு சொல்லி லோஃபாவுல் உக்கைலி அவரை பத்தி விமர்சிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து தாரீஃப் அஸ்மாவுல் லோஃபாண்டு பலவீனமானவர்களுடைய பட்டியல்னு சொல்லி ஒரு நூல் எழுதியிருக்கார் இப்னு ஷாஹின். அதுல வந்து இந்த அபு மாலிக்கையும் கொண்டு வர்றார், நானூத்தி பதினேழாவதா கொண்டு வர்றார். அப்படி சொல்லும் பொழுது அபு மாலிக்கின் நகை லைசபி ஷையின், இவரை கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது, இவர் அறிவிச்சார்னு சொன்னா அது கணக்கில் ஹதீஸே கிடையாது, எடுத்துக்கிறாதீங்க அப்படிங்கிறாரு அவர். அதே மாதிரி வந்து அபு அபு சூராவுடைய லோஃபாங்கிற கிதாப்புல வந்து சொல்றாங்க லைஃபுல் ஹதீஸ், இவருடைய ஹதீஸ் பலவீனம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி காமில் லோஃபா ரிஜால்ல என்ன செய்யறாங்கன்னு கேட்டா யஹ்யா இப்னு மோயின் அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, இவர் எப்படிப்பட்ட ஒரு ஆள் அபூர் மாலிக்ன்றவன. அவர் சொல்றார் லைசபி செய்யின், அவர் கணக்கில் எடுத்துக்கிற கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அப்துல் மலிக் இப்னு ஹுசைன் சொல்றாரு அபு மாலிக் நகை என்பது லைசபில் கவி இந்தகும், அவங்கள்ட்ட வந்து வலுவான ஒரு ஆள் இல்லை. அப்ப இந்த ஹதீஸ்ல வந்து அபு மாலிக் என்று சொல்லி கணக்கில் எடுக்கப்படாத ஒரு ஆள் வருகிறாரு, உம்மைமன்ட்ட இருந்து நுபைகின்ற ஒருத்தர் அறிவிக்கிறாரு, இவர் அறிவி இவர் அந்த காலத்து ஒரு இல்லை. இப்படி இரட்டை பலவீனம் இருக்கிறதுனால இது ஒரு பொய்யான ஒரு செய்தி. அடுத்ததாக இதே ஹதீஸ் வந்து இதே சேம் சம்பவம் இன்னொரு வழியாக வருகிறது. அது என்ன வருதுன்னு கேட்டா ஹுக்கைமா அப்படிங்கிறவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அவங்க அறிவிக்கிறாங்க. ஹுகைமாங்கிறவங்க அவங்களுடைய தாயார் வழியாக அறிவித்ததாக வருகிறது. இதுல சம்பவம் வந்து உம்மு ஐமன் சம்பந்தத்தை சம்ம சம்பந்தப்பட்டது கிடையாது. உமைமாங்கிற ஒருத்தவங்களுடைய சம்பந்தம், அவங்களும் சிறுநீர் குடிச்சாங்களாம், அவங்களும் ரசூல்லா இதை சொன்னாங்களாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து தபரானியில வருது. அதை அறிவிக்கிற ஆள் யாருன்னு கேட்டா ஹுக்கைமா பின்து உமைமாங்கிறவங்க அறிவிக்கிறாங்க. ஹுக்கைமா பின்து உமைமா யாரு, அவரை பத்தின எந்த டீட்டெயிலுமே கிடையாது. ஹதீஸ் கலையில வந்து அவரை பத்தி எந்த ஒரு விவரமுமே இல்லாத காரணத்தினால அது பலவீனமா போயிடுது. அதே தபரானியில அதே கபீர்ல இன்னொரு இடத்துலையும் வருகிறது, அதுலயும் அறிவிக்கிற ஆள் யாருன்னு கேட்டா ஹுக்கைமா தான் அறிவிக்கிறாங்க. இது வேற பெண்ணு. அதாவது உமைமா என்பவர் ரசூல்லாவுடைய சிறுநீரை குடித்த போது ரசூல்லா இப்படி சொன்னார்கள் என்று வரக்கூடிய ஒரு செய்தி அறிவிக்கிறது. ஹுக்கைமா என்பவர் அறிவிக்கிறாரு. இந்த ஹுக்கைமாண்டா யார்? அப்ப தபரானிலையும் அந்த ஹதீஸ்லையும் அப்படி வருது. இந்த ஹுக்கைமாவை பத்தி லிசானுல் மீசான்ல சொல்லும்போது லா யூரப் லா தூரஃபு, இவர் யார் என்று அறியப்படாதவர். இந்த ஹுக்கைமா என்பவர் யாருன்னு நமக்கு தெரியலைங்கிறார். அதே மாதிரி வந்து மீசானுல் ஏத்திதான்ல சொல்லும்போது ஹிய கைரு மாரூஃபத்தின், இவர் அறியப்படாதவர், யாருன்னு தேவை, அதாவது ரெக்கார்டு இல்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி தக்ரீபு தஹதீபுல இப்னு ஹஜர் சொல்லும் பொழுது லா தூரஃபு, இவர் யார் என்று அறியப்படாதவர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இந்த ஒரு அடிப்படையில் ரெண்டு ஹதீஸ் ஆச்சா, ரெண்டு வகையான ஹதீஸ் எல்லாமே பலவீனமா இருக்கிறது. அதே மாதிரி வந்து இன்னொரு ஹதீஸ் இருக்கிறது, இதே இதே உம்மு ஐமான் சம்பந்தப்பட்ட ஒரு ஹதீஸ் தான். அது தாரீஹ் திமிஷ்கில வருகிறது. அதை அறிவிக்கிறவர் யாருன்னு கேட்டா உம்மு ஐமன் சொன்னதாக வலீத் இப்னு அப்துல் ரஹ்மான் அறிவிக்கிறார். உம்மு ஐமன் சொன்னதாக அறிவிக்கிறார் யாரு? வலீத் பின் அப்துல் ரஹ்மான் அறிவிக்கிறார். இது தாரீஹ் திமிஷ்கில. அதே மாதிரி வந்து அபு ஏலாவுல இருப்பதாக இப்னு ஹஜர் சொல்றாரு. நான் அபு ஏலாவுல தேடி பார்த்தா அந்த கிதாபுல காணாம். ஒருவேளை இவர்கிட்ட இருந்து ஒரு எடிஷன்ல இருந்திருக்கலாம். அபு யாலாவுடைய கிதாபில் இருப்பதாக இப்னு ஹஜர் எழுதி வைத்திருக்கிற ஒரு அறிவிப்பாளர் வரிசையோடு எழுதி வைத்திருக்கிறாரு. அதுல என்ன வருதுன்னு கேட்டா உம்மு ஐமன் சொன்னதாக இந்த வலீத் இப்னு அப்துல் ரஹ்மான் அறிவிப்பதாகத்தான் வருகிறது. அது ஒரு ரெண்டு ரெண்டு ஹதீஸ் ஆச்சு. இந்த ரெண்டு ஹதீஸ்ல வரக்கூடிய அந்த வலீதுங்கிறவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து ரசூல்லா காலத்தவர், இது உம்மு ஐமன் காலத்தவர் கிடையாது. உம்மு ஐமன் வந்து ஹிஜ்ரி வந்து நாலுல மூத்தா போயிடுறாங்க. இது அவர் நாலு வருஷத்துல மூத்தா போன ஒரு ஆளை வந்து இவர் இவர் வந்து பார்த்திருக்க முடியாது. ரொம்ப ஒரு பிந்தின ஒரு ஆள், நூத்தி இருபதுல மூத்தா போன ஒரு ஆள். இந்த வலீதுங்கிற ஒரு ஆளு உம்மு ஐமன்ட்ட எதையும் கேட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது மாத்திரம் இல்லாம இன்னும் சில ஒரு விஷயங்களையும் பார்க்கணும். ரசூல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் அறிவிக்கும் பொழுது வஹி அறிவிக்கிறார்கள் என்பதை தவிர மனிதருங்கிற முறையில் உங்களுக்கு வேறுபாடு கிடையாதுன்னு நல்லா சொல்லிட்டான். பதினெட்டு நூத்தி பத்துல சொல்லும் பொழுது குல் நபி நீங்கள் சொல்லுங்கள், இன்னமான பஷரும் மிசலுக்கும், நான் உங்களை மாதிரி ஒரு மனிதன் தான். யூகா இளைய எனக்கு வஹி அறிவிக்கப்படுகிறது, அன்னமா இலாஹுக்கும் இலாஹும் வாஹிதும், உங்களுடைய இறைவன் ஒரே ஒருத்தன் தான் என்று வஹி வருது. அதை கழிச்சிட்டு பார்த்தீங்க என்று சொன்னா நான் ஒரு மனுஷன் தான். வஹி வருதுங்கிறது தான் வித்தியாசமே தவிர மனுஷன் அப்படின்னு என்ன அர்த்தம்? ரசுல்லாவுடைய யூரினும் மற்ற யூரினும் ஒண்ணுதான், ரசுல்லாவுடைய மலமும் மற்ற மலமும் ஒண்ணுதான், மனிதர் தானே. மனிதர்னு சொல்லும் போது அப்ப இதை அவங்களும் மனிதர் தான் சொல்லும் போது அப்ப எல்லாரும் மூத்திரத்தையும் கொடுக்கலாம்னு சொல்லுங்க பார்ப்போம். மூத்திர நஜீர் நீங்களே சொல்றீங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுநீரை குடித்ததா வரக்கூடியது வந்து அது இருக்குமானால் எல்லாருக்கும் வந்துடும். ஏன்னாட்டா ரசூல்லா மனிதர்னு சொல்லிட்டான், உங்களை போன்ற மனிதர்னு சொல்லிவிட்டான். அப்படி இருக்கும் பொழுது ரசூல்லாவுடைய மூத்திரத்துக்கு சிறப்பு வந்து வருவது இந்த குர்ஆன் சனதும் சரியில்லை, இந்த குர்ஆன் வசனத்துக்கு மாத்தமா இருக்கிறது. அதுபோக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப வந்து கழிப்பிடம் சென்றாலும் தண்ணியோ சுத்தம் பண்ணுவதற்கு கல்லோ எடுத்து செல்லாமல் போக மாட்டார்கள். நூத்தி ஐம்பத்தி ரெண்டா எதுகுருள் ஹலா, அவர் கழிப்பிடம் போவார்கள். அஹமிலு அனவ குலாமன் இதாவத்து மிமாயின், நானும் ஒரு சிறுவரும் அவங்களோட த பாத்ரூம் போயிட்டு கழுவுறக்கா தண்ணி கொண்டு போவோம், தண்ணியா கொண்டு போகணும், அது அசுத்தம் இல்லையே, சுத்தம் தானே. அப்ப சுத்தமா சுத்தமா இல்லாதனால அதை சுத்தப்படுத்துறதுக்குன்னு ஒண்ணு கொண்டு போறாங்க. அதை வச்சு பார்க்கும் பொழுது உம்மு ஐமனுடைய கொண்டாந்து ஒட்டகத்தோட கம்பேர் பண்ணக்கூடாது. ஒட்டகங்க நஜீஸ் தான், ஒட்டகத்தினுடைய மலம் சிறுநீரும் நஜீஸ் தான். நஜீஸா இருந்தாலும் அந்த நஜீஸ்ல மருத்துவம் இருக்கும் என்றால் அது ஓகே தான். அப்ப அந்த உதாரணத்துக்கு சொல்றேன், மனித மூத்திரத்துல இதுக்காக ஒரு மருத்துவம் இருக்குன்னு கண்டுபிடிச்சா கூட அது அனைத்து மூத்திரத்துக்கும் உள்ளதா இருக்குமே தவிர அது ரசூலுல்லாஹ் மூத்திரத்துக்கு மட்டும் உள்ளதா இருக்காது. அப்ப கண்டுபிடிக்கல, மனித மூத்திரம் வந்து நல்லது செய்யும்னு விஞ்ஞானத்தில் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. அது இந்த மொரார்ஜி மாதிரி ஆளுக்கு மூத்திரம் குடிப்பாங்கன்னு சொல்லிடுறாங்கல்ல, அதெல்லாம் கண்டிச்சு நிறைய அறிவியல் கட்டுரைகள்லாம் வந்திருக்குது. மனித சிறுநீர் வந்து எந்த ஒரு அதுல ஒரு எந்த ஒரு ஆரோக்கிய மருத்துவம் இல்லைங்கிற நிரூபணமான ஒரு விஷயம். ஒரு பேச்சுக்கு அப்படி நெசமா இருக்கு, அது அதுலதான் அது மருத்துவம் இருக்குன்னா அதுல என்ன குற்றம் இருக்கு? நிர்பந்தம் தானே, அது நிர்பந்தத்துக்கு உள்ளதா போயிடும். நிர்பந்தம்னு வரக்கூடிய நேரத்தில் வந்து ஹராம வந்து நிர்பந்தம் காரணத்துக்கு தான் நல்லா வந்து அதை குற்றம் இல்லைன்னு சொல்றான், அனுமதிக்கிறானா இல்லையா? அப்படிங்கும்போது நம்ம அதுல போய் என்ன செய்யக்கூடாது, கிராஸ் பண்ணக்கூடாது. அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த காலத்துல இருந்த ஒரு பழக்கம் ஒட்டக மூத்திரத்தை குடிக்கிறது, அந்த பழக்கத்தை தப்புன்னு சொல்லிருக்கலாம், ரசூல்லா தப்புன்னு சொல்லலை இல்ல அப்படின்னு சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா அது விளங்கிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். மீதி கேள்விகளை அது என்னன்னு கேட்டால் அன்னைக்கு கொஞ்சம் கேள்விகள் கொஞ்சம் அதிகமாக போனது காரணம் என்னன்னு கேட்டால் நிறைய தேங்கி கிடக்கு கேள்விகள் அதிகமாக வந்து குவிய ஆரம்பிச்சதுனால அதனால கொஞ்சம் கொஞ்சம் அதிக நேரம் போனாலும் பரவாயில்லை, ஒரு நாலஞ்சு கேள்வி கொஞ்சம் அதிகமாக வரட்டுமே என்பதற்காக வேண்டிதான் இந்த மாதிரி கூடுதலாக போட்டுருவோம் இன்ஷா அல்லாஹ். மீதி உள்ள கேள்விகள் அடுத்த.